இந்த உலகத்திலே இருக்கிற மக்கள் எல்லாம் என்னை கிண்டல் செய்தாலும் பரவாயில்லை, எனக்கு அதனால குற்றம் நேர்ந்தாலும் பரவாயில்லை, இந்த காப்பியத்தை நான் ஏன் பாட போறேன்? நீங்களாம் என்ன கேள்வி கேட்கலாம். அது ஒரே பதில் தான். பொய் இல்லாத நல்ல கேள்வியினால் உண்டாகிய புலமையுடைய வால்மீகி முனிவரெல்லாம் சொன்னார். அவ்வளோ பெரியவங்க சொன்ன அந்த கருத்தை, அந்த கவிகளின் பெருமையை தெய்வத்தின் நான் தன்மையினாலே அருள் பெற்றவர்கள் அந்த வால்மீகி போன்றவர்கள். அப்படிப்பட்டவருடைய கவிதை இந்த உலகத்துக்கு நான் உணர்த்தணும், அதுக்காகத்தான் நான் கம்பராமாயணத்தை எழுதுகிறேன் என்று சொல்கிறார். வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் இதை அம்புவது யாது எனின் பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமா கவி மாட்சி தெரிக்கவே. அடுத்து சொல்றாரு, பல்வேறு வகையான செய்யுள் தொகுதியாலான கவிதைகள் எல்லாம், இப்படிப்பட்ட கவிதைகளுக்கெல்லாம் இடமாக இருக்கிற செவி. இந்த கவிதையை காதுகளிலே என் கவிதைகளை நீங்கள் எல்லாம் படித்தால் யாழிசையாகிய தேனை பருகுகின்ற அசனமாகிய நல்ல விலங்கின் செவிகளிலே பறையோசை வீழ்ந்தது போன்று இருக்கும் என்று சொல்லுகிறார். அதாவது என்னன்னா, இசையிலே மகிழ்ந்து திளைக்கும் அசனம், பறையும் வல்லோசை கேட்டால் உயிர் விட்டு விடும். டம டம டமன்னு அடிச்சா உயிரே போயிடணும். அதுபோல என்னுடைய பாடலின் ஓசையை கேட்டால் எல்லாம் துன்புறுவார்கள் என்று தன்னைத்தானே சொல்லிக்கிறார். அதாவது பல்வேறு வகைப்பட்ட விருத்த பாடல் தான் நான் எழுதியிருக்கிறேன், செய்யுள் தொகுதி எழுதியிருக்கிறேன். ஆனால் இதையெல்லாம் கேட்கிற காதுகளுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, யாழிசையாகிய தேனை பருகின்ற நல்ல விலங்கின செவிகளிலே பறையோசை வீழ்ந்தது போல, விலங்குகளின் காதில பறையோசை காட்டா என்ன ஆகணும், ரசிக்குமா, நான் ஓடிடும். ஆனால் அற்புதமான ஓசை யாழ் இசை இது, அப்படிப்பட்டதை நான் பாடுறேன் அப்படின்ட்டு. வாங்க சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார், வாங்க. கொடுக்கும் நம்ம இதுதானே, நீங்க பிரகாஷ் சார் போய் பாருங்க, பாருங்க பாருங்க.
ஆமாம் சார். ஓகே. Thank you.
துறை அடுத்த விருத்த தொகை கவிக்கு உரை அடுத்த செவிகளுக்கு ஓதில் விருத்த பாடலெல்லாம் நல்ல செவிகளுக்கு சொன்னால் சந்தோஷம். ஆனால் யாழ் நரை அடுத்த அசுனன் மாச்செவி பறை அடுத்தது போலும் என்பாரோ. ஆனால் என் கவிதைகள் விலங்குகளுக்கு பறை ஒலி கேட்டா எப்படி பயந்து ஓடுமோ அதுபோல இந்த சான்றோர் பெருமக்கள் மக்கள் எல்லாம் என்னுடைய கவிதையின் ஓசை பறைகளைப் போல இருக்கும் என்று தன்னைத்தானே குறி குறைத்து மதிப்பிடுகிற ஒரு பணிவை நாம் பார்க்கிறோம். அடுத்து சொல்றாரு, இயல் நாடகம் என்று தமிழின் துறை மூன்றாக இருக்கிறது. இதெல்லாம் ஆராய்ந்து அறிந்தார்கள் புலவர்கள். இயல் இசை நாடகம் என்று தமிழறிஞர்கள் ஆராய்ந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். தயவு செய்து என்னுடைய பாடலிலே குற்றம் குறை இருந்தால் அதை பொறுத்து கொள்ள வேண்டும். அதை எப்படி பொறுத்து கொள்ள சொல்றாரு? பா, அறிவற்றோர் சொன்ன சொற்களை சமூகம் பொருட்படுத்தார், திட்டமாட்டாங்க, அட போடா விடுவாங்க. அது மாதிரி பக்தர்கள் சொன்ன சொற்கள், பக்தர்கள் எல்லாம் இறைவன் மீது இருக்கிற ஆர்வத்தின் காரணம் சொன்னா என்ன பண்ணுவாங்க? சரிப்பா அவன் சாமி கும்பிட்றான் சொல்லி முறான் போக மாட்டோம். அதுபோல எண்ணப்படாதோ எப்படி ஆராயாமல் விடுவார்களோ அதுபோல நான் சொன்ன இந்த கம்பராம் அந்த ராமாயணத்தை நீங்களும் பக்தர் போலவும் பேதையர் போலவும் எப்படி உதாசீனப்படுத்தீர்களோ அதுபோல இதை ஆராய்ந்து குறை சொல்ல வேண்டாம் என்று பணிவோடு சொல்லுகிறார் கம்பர். முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய உத்தம கவிஞருக்கு ஒன்று உணர்ந்தவன் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும், அறிவற்றோர் சொன்ன சொற்கள், பித்தர்கள் சொன்ன சொற்கள், பக்தியார் மூணு பேர் சொன்ன சொற்கள், யாராவது அதை ஏற்றுக்கொண்டு ஆராய்ந்து பேசுவார்களா? பேச மாட்டாங்க. அந்த மாதிரி நான் எழுதிய இந்த கவிதையை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று கம்பர் சொல்லுகிறார். முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய உத்தம கவிஞருக்கு ஒன்று உணர்ந்தவன் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ண பெருபவோ. அடுத்து சொல்றாரு, அறியாமையுடைய குழந்தை நாடக மேடையிலே ஆடுகிற போது தரையை கீறிக்கொண்டு இருக்கும் இல்லையா? அறியாமை அந்த குழந்தைகளுக்கு நான் நாடகம் நடிறான்னா நடிக்காதுங்க, காலில் கோடு போட்டு. அதே போலத்தான் சிற்பக்கலையிலே வல்லவர்கள் அந்த குழந்தைகளை போய் என்னடா இப்படி சிற்பத்தை வரைடானா என்னென்னோ பண்றியே கோபிச்சுக்குவாங்களா? கோபித்துக் கொள்ள மாட்டார். அதுபோலத்தான் நான் குழந்தை மாதிரி சிறிதளவேனும் தெளிவில்லாத என்னுடைய கவிதையை கேட்டு முறையாக நூல்களை ஓதி உணர்ந்த புலவர்கள் எல்லாம் செல்லம் கொள்ளலாமா சுவாமி? குழந்தைகள் எப்படி கீறல் போட்டா சிற்பிகள் கண்டுக்க மாட்டாங்க, அதுபோல பெரியவர்களே இந்த கம்பனாகிய குழந்தை எழுதுகிற கவிதையை மீது நீங்கள் சினம் கொள்ளாமல் அதை ஒரு கீறல்கள் என்று நினைத்து கடந்து போக வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறார். அறையும் ஆடரங்கும் மட பிள்ளைகள் தரையில் கீறிடின் தச்சரும் காய்வரோ இறையும் ஞானமும் இல்லாத என் புங்கவி முறையின் நூல் உணர்ந்தாரும் முனிவரோ. தெய்வ மொழி என்று சொல்லுகிறார்களே வடமொழி, அந்த தெய்வ மொழியிலே ராமகாதையை எழுதினார் வான்மீகி. அவரோடு வசிட்டர் எழுதினார், போதாயனார் எழுதினார். மூன்று பேர் எழுதினார்கள், வான்மீகி, வசிட்டர், போதாயனார். அந்த மூணு பேர்ல முதன்மையானவர், வாக்கில் சிறந்தவர் வான்மீகி. அவர் சொல்லியபடிதான் நான் தமிழ் பாடல்களால் இந்த ராம அவதாரத்தை நான் சொல்லுகிறேன். அதனால வடமொழியிலே மூணு பேர் ராமபிரான் கதை எழுதினார்கள். ஒருத்தர் வான்மீகி, இன்னொரு வசிட்டர், மூணாவது போதாயனர். அந்த அதிலே இந்த வான்மீகியான மூத்தவர், சிறந்தவர், வாக்கில் சிறந்தவர் வான்மீகி. அவர் சொன்னபடிதான் நான் தமிழிலே எழுதுகிறேன் என்று பணிவாக சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதனால மூணு பேர் எழுதுனோட ஒருத்தர் தான் எடுத்துக்கிற, மீதி ரெண்டு பேர் எடுக்கல. ஏன்னா அவர் அறிவிலே மிக்கவர் என்று அந்த மூணு பேரை சொல்றார். தேவ பாட இனிக்கதை செய்தவர் மூவர் ஆனவர் தம்முழும் முந்திய நாவினான் உரையின்படி நான் தமிழ் பாவினால் இது உணர்த்திய பண்பு அரோ. இப்படி தேவபா மூன்று பேர் சொன்னார்கள். ஆனால் மூணு மூணு பேர்ல தமிழும் முந்திய நாவினான் உரை, முந்திய இருக்கிறவன் யாரு? வான்மீகி. அவருடைய பாவினால் தான் நான் தமிழிலே எழுதுகிறேன் என்று பணிவாக சொல்லுகிற அந்த பணிவை இந்த பாடலிலே நாம் பார்க்கலாம். அடுத்து சொல்றாரு, நல்லொழுக்கத்தில் நின்று திருமாலின் அவதாரங்களுக்கு இடையே ஒன்றாக பல அவதாரங்கள், திருமாலின் அவதாரத்தில் ஒன்று இந்த ராம அவதாரத்தை. அந்த செயல்கள் நிறைந்த குற்றமற்ற சிறந்த இந்த காப்பியத்தை வள்ளல் சடையப்பரது திருவெண்ணை நல்லூரில் இயற்றினேன். எந்த இடத்துல இயற்றினேன்னு சொல்றார். திருவெண்ணை நல்லூர் வள்ளல் சடையப்பரது ஊரிலே தான் நான் இயற்றினேன். ராமன் எப்படிப்பட்டவன்? நல்லொழுக்கத்திலே நின்றவன், உயர்ந்த நாயகன் திருமால் தோற்றம். அந்த அவதாரங்களுக்கு பல இடையே நிகழ்ந்தது ராம அவதாரம். அதை பற்றி தான் நான் எழுதிட்டு அற்புதமாக சொல்கிறார். நடையின் நின்று உயர் நாயகன் தோற்றம் இடை நிகழ்ந்த ராம அவதார பேர்த்தொடை நிரம்பிய தோமருமாக்கதை சடையன் வெண்ணை நல்லூர்வையின் தந்ததே.
இதுவரை கம்பரினது தன்னுடைய அவையடக்கத்தை தான் எதற்காக எழுதினேன் என்று சொன்னதை நாம் பார்த்தோம். ஆக இதுவரை வந்த பாடல்கள் மொத்தம் நாம் ஒன்றிலிருந்து பதினோரு பாடல் ஏற்கனவே ஒன்று ஐந்தை முடித்துவிட்டோம். இப்பொழுது ஆறிலிருந்து பதினோரு பாடல் நிறைவு செய்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். கம்ப நாட்டாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் ராமா.